வணக்கம். இது உதய டிஜிட்டல் செய்தி சேவையின் இரவு நேர செய்திகள். செய்தி தொகுப்பு உதய டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர்கள் லிஷா தரணீஸ்வரன் மற்றும் புஷ்கரணி ரவீந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பால் புரைக்கேறியதில் பெண் குழந்தை சாவு, இணுவிலில் சம்பவம். யாழில் மோட்டார் சைக்கிள் தீயிட்டு எரிப்பு. கள்ளக்குறிச்சி கள்ளசாராய விவகாரம் ஸ்டாலின் கேள்வி. கென்யாவில் இடம்பெற்ற அரசுக்கெதிரான கலவரத்தில் 27 பேர் சாவு. இலங்கை அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவியில் இருந்து கிறிஸ் சில்வர்வுட் ராஜினாமா.
தொடர்வென விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் இணுவில் கிழக்கில் பால் புரைக்கேறியதால் பிறந்து 40 நாட்களேயான பெண் குழந்தை ஒன்று நேற்று உயிரிழந்த சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று அதிகாலை குழந்தை அசைவற்று கிடப்பதைக் கண்டு பெற்றோர் குழந்தையை தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனைக்கு எடுத்து சென்றுள்ளனர். குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். குழந்தையின் மரணம் தொடர்பிலான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆர். ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு அறிவுறுத்தியுள்ள நிலையில் யாழ் போதனா மருத்துவமனையில் இடம்பெற்ற உடற்கூற்று பரிசோதனையில் பால் புரைக்கேறியமையினாலேயே மரணம் சம்பவித்துள்ளதாக அறிக்கையிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் ஒடுவில் தெற்கு பிள்ளையார் கோவிலுக்கு அண்மையில் உள்ள காணியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று எரிந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் நிலையில் மோட்டார் சைக்கிளின் உரிமையாளர் இனம் காணப்படாத நிலையில் காணி உரிமையாளரால் சுன்னாகம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த இடத்திற்கு விரைந்த சுன்னாகம் போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் விசர் நாய் கடிக்கு இலக்கான 4 வயது சிறுமி ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி குமாரசாமிபுரத்தை சேர்ந்த 4 வயதான சிறுமி விசர் நாய் கடிக்கு இலக்கான நிலையில் கடந்த 3 நாட்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார்.
அபிவிருத்தி என்ற பெயரில் தமிழர்களின் இடங்களில் பெரும்பான்மை சமூகத்தின் ஆதிக்கத்தை அதிகரிக்கும் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். அவரது பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் களுவாஞ்சிக்குடியில் அமைந்துள்ள இந்து ஆலயங்களுக்கு வழங்கப்பட்ட நிதியில் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி திட்டங்களை அவர் நேற்று நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
வவுனியா மருத்துவமனையின் நோயாளர் விடுதியில் இருந்து இளைஞர் ஒருவரின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வவுனியா மருத்துவமனையில் நீண்ட நாட்களாக நுழைவாயில் காப்பாளராக கடமையாற்றிய இளைஞர் ஒருவர் மன அழுத்தம் காரணமாக அதே மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார். குறித்த இளைஞர் மருத்துவமனையின் 12ஆம் விடுதியில் சேர்க்கப்பட்டு தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலை தவறான முடிவெடுத்து உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நொச்சிமோட்டையை சேர்ந்த 34 வயதுடைய ஜீவராஜா என்பவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மரணம் தொடர்பில் வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
தொடர்பான இந்திய செய்திகள். தன் மீதான ஊழல் குறித்து சிபிஐ விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் உச்ச நீதிமன்றம் சென்று தடை பெற்ற எதிர்க்கட்சித் தலைவர் தற்போது சிபிஐ விசாரணை கோரலாமா என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பில் சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்ட அதிமுக உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டனர். இதனையடுத்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அதிமுக ஆர்ப்பாட்டம் மற்றும் சிபிஐ விசாரணை கோரியது தொடர்பாக சுட்டிக்காட்டி உரையாற்றினார். அதிமுகவினரின் போராட்டம் நியாயம்தான், ஜனநாயகத்தில் எல்லோருக்கும் அந்த உரிமை இருக்கிறது. யார் வேண்டுமானாலும் ஆர்ப்பாட்டம் செய்யலாம். அது நியாயமான ஆர்ப்பாட்டமாக இருந்தால் அரசு அதற்கு அனுமதி அளிக்கும். ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்திலே கூட திரும்ப திரும்ப சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். இதே எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி முதல்வராக இருந்தபோது அவர் மீது சிபிஐ விசாரணை கொண்டு வரப்பட்டதை அவர் மறந்திருக்க மாட்டார். எதிர்க்கட்சித் தலைவர் மீது ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அதில் முறைகேடு நடந்திருக்கின்றது. அதற்கு சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று திமுக அமைப்பு செயலாளர் நீதிமன்றம் சென்றபோது அதை சிபிஐ விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. சிபிஐ மீது நம்பிக்கை இருந்தால் அந்த சவாலை அவர் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் சிபிஐ மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் அதற்கு தடை உத்தரவு வாங்கிய வீராதி வீரன் தான் இன்று இந்த விடயத்தில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று முழங்குகின்றார். இவ்வாறு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார்.
மக்களவையின் எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தி தேர்ந்தெடுக்கப்பட்டமைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நடிகர் விஜய் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகளால் போட்டியின்றி ஒருமனதாக எதிர்க்கட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ராகுல் காந்திக்கு வாழ்த்துக்கள், நாட்டு மக்களுக்கு சேவையாற்ற மனமார்ந்த வாழ்த்துக்கள் என குறிப்பிட்டுள்ளார். 18வது மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 99 தொகுதிகளில் வெற்றி பெற்று 10 ஆண்டுகளுக்கு பின்னர் மக்களவையில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றுள்ளது. காங்கிரஸ் அங்கம் வகித்த இந்தியா கூட்டணி நாடு முழுவதும் 234 தொகுதிகளில் வெற்றி பெற்று வலுவான கூட்டணியாக மக்களவையில் உருவெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆந்திர மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள உலகின் மிக பழமையான நெருப்பு கோழியின் கூடு சுமார் 41,000 ஆண்டுகள் பழமையானதாக இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சுமார் 450 கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் உருவான பூமியில் மனிதர்கள் சில லட்சம் வருடங்களுக்கு முன்னர் தான் தோன்றியுள்ளதாகவும், ஆனால் நெருப்பு கோழிகள் 2 கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்து இந்த பூமியில் வாழ்ந்து வந்திருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஒரு காலத்தில் ஆசியா முழுவதும் பரவியிருந்த நெருப்பு கோழிகள் தற்போது ஆப்பிரிக்காவில் மட்டுமே காணப்படுகின்றன. இந்த பறவையின் பூர்வீகம் அரபு நாடுகளாக இருக்கலாம் என்றும் விஞ்ஞானிகள் கணித்திருக்கின்றனர்.
இந்தியாவில் அரசுக்கு எதிராக இடம்பெற்ற கலவரத்தில் 27 பேர் உயிரிழந்துள்ளதாக மனித உரிமை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கென்யாவில் நிலவி வரும் கடுமையான பொருளாதார நெருக்கடியின் காரணமாக அத்தியாவசிய பொருட்களின் வரியை உயர்த்தப் போவதாக அந்நாட்டின் அரசு அறிவித்ததை தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் வரி உயர்வு சட்ட வரைவு தாக்கல் செய்யப்பட்டு சட்டம் நிறைவேற்றப்பட இருந்தது. இந்த தீர்மானத்தை எதிர்த்து நாடளாவிய ரீதியில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி நேற்று கென்யா நாடாளுமன்றத்தில் வரி உயர்வு சட்ட வரைவு மீதான விவாதம் நடந்து கொண்டிருந்த போது ஆயிரக்கணக்கான மக்கள் நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதோடு அங்கிருந்த தடுப்புகளையும் உடைத்த நிலையில் உள்நுழைந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்ததோடு நாடாளுமன்ற கட்டிடத்துக்கு தீயும் மூட்டப்பட்டது. கட்டிடத்தில் தீ வேகமாக பரவியதை அடுத்து போராட்டக்காரர்களை கலைப்பதற்காக போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் ஆகியவற்றை மேற்கொண்டும் போராட்டக்காரர்கள் கலைந்து செல்லாத காரணத்தால் போராட்டக்காரர்கள் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதில் 27 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கென்ய நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வரி உயர்வு சட்ட வரைவு திரும்ப பெறப்படுவதாக அந்நாட்டு ஜனாதிபதி வில்லியம் ரூட்டோ அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
19 சீன நிறுவனங்கள் மீது ஐரோப்பிய யூனியன் தடை விதித்துள்ளமைக்கு சீனா கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக சீன வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் மாவோ நிங் இது தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச சட்டத்திற்கு எதிரான மற்றும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் எந்த அனுமதியும் இல்லாமல் ஒரு தலைப்பட்சமான தடைகளை சீனா எப்போதும் எதிர்க்கின்றது என்றும் அவர் இங்கு வலியுறுத்தியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கதாகும். சீனா மற்றும் ரஷ்ய நிறுவனங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பு மூன்றாம் தரப்பினரை குறிவைக்காததால் மூன்றாம் தரப்பினரை ஈடுபடுத்தக்கூடாது என்றும் சீன நிறுவனங்களின் சட்டப்பூர்வ உரிமைகளை பாதுகாக்க சீனா தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
இனி வருவன விளையாட்டு செய்தி. தேசிய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக பணியாற்றிய இங்கிலாந்தின் கிறிஸ் சில்வர்வுட் தனது பயிற்றுவிப்பாளர் பதவியில் இருந்து விலகியுள்ளதாக உத்தியோகபூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கை கிரிக்கெட் அணியின் பயிற்றுவிப்பு ஆலோசகராக பணியாற்றிய இலங்கை அணியின் முன்னாள் தலைவர் மகேல ஜெயவர்தன பதவி விலகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ICCயின் நடத்தை விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் ஆப்கானிஸ்தான் அணித்தலைவர் ரஷித் கானுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச கிரிக்கெட் பேரவை தெரிவித்துள்ளது. பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியில் துடுப்பாட்ட மட்டையை வீசி எறிந்ததால் அவருக்கு இவ்வாறு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அக்குற்றத்தை ரஷித் கான் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் சர்வதேச கிரிக்கெட் பேரவை தெரிவித்துள்ளது. இதன்படி ரஷித் கானுக்கு போட்டி கட்டணத்தில் இருந்து 50% அபராதமும் ஒரு குறைபாட்டு புள்ளியும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
2024ஆம் ஆண்டுக்கான உலகக்கிண்ண T20 தொடரின் முதல் அணியாக தென்னாப்பிரிக்க அணி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்துள்ளது. நேற்று தாரோபாயில் இடம்பெற்ற இப்போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆப்கானிஸ்தான் அணி முதலில் துடுப்பெடுத்தாட தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்பெடுத்தாடிய ஆப்கானிஸ்தான் அணி 11.5 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் சகல இலக்குகளையும் இழந்து 56 ஓட்டங்களை மாத்திரம் பெற்றது. குறித்த வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய தென்னாப்பிரிக்க அணி 8.5 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் ஒரு இலக்கினை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை அடைந்தனர்.
உதயன் டிஜிட்டலின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து நாளை காலை செய்திச் சுருக்கத்தோடு இணைந்திருக்கலாம். வணக்கம்.